ஞானசார தேரரை கல்லால் எறிந்து கொல்வதற்கு இப்போது முஸ்லிம் குழு ஒன்று தயாராக இருப்பதாகவும் தன்னை கொலை செய்வதற்கு அதுவும் அம்பாறையிலே கடாபி குழு தயார் நிலையிலே இருக்கின்றது என்ற அடிப்படையிலே ஞானசார தேரர் இப்போது ஊடகங்களுக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றார்.
ඒ ලිබියා ගඩාෆි ගෲප් කියන ඒ කණ්ඩායමේ කෙනෙක් තමයි මේ M F M නමින් මේ දුරකථන අංක මේ සියල්ල මොහමඩ් ෆාරුක් මොහමඩ් ෆවුෆුල් වලියප්පා තයිකාපාර එරාවුර් එක.
அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மஹிந்த கோட்டாபய ராஜபக்ச காலத்து அமைச்சராக இருந்த Keheliya Rambukwella கைது செய்யப்பட்டது மாத்திரமல்லாமல் அவருடைய மகனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே மிக பெரும் அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கே இப்போது திடீர் மனமாற்றம் காரணமாக மைத்ரிபால சிறிசேனவோடு இப்போது கூட்டு சேர்ந்திருக்கின்றார் என்றது மாத்திரமல்லாமல் இந்தியாவோடு இலங்கை இணைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தீவிர பிரச்சாரங்களையும் மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். நேற்றைய தினம் இந்த ஞானசார தேரர் இவரை பற்றி சொல்ல போனால் ஒரு இனவாதி அல்லது சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு தேசியவாதி என்று சொல்லலாம். எனவே இந்த ஞானசார தேரரானது நேற்றைய தினம் ஊடக சந்திப்பின் போது மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த இந்த ஏறாவூர் கிழக்கிலங்கையிலே ஏறாவூர் பகுதியிலே ஒரு குழு இயங்குகின்றது. அந்த குழுவானது, அதாவது அவர்கள் இஸ்லாமிய குழு என்றும் அதாவது அடிப்படைவாத குழு என்றும், அந்த குழுவினால் அங்கிருக்கின்ற இஸ்லாமியர்கள் அச்சுறுத்தப்படுவது மாத்திரமல்லாமல் தன்னை கொலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் அச்சுறுத்துகின்றார்கள் என்ற விடயத்தினை அவர்கள் சுவரொட்டிகளிலும் சமூக வலைத்தளங்களிலும் பரப்பி வருகின்றார்கள். எனவே தனக்கு உயிரச்சுறுத்தல் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே ஞானசார தேரர் இப்போது தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது கிழக்கிலங்கையிலிருந்து லிபிய கடாபி குழுமம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஒரு சுவரொட்டியும் அது அதே போன்று அது சார்ந்து வாட்ஸ்அப் மற்றும் முகநூலூடாக சில பதிவுகளும் இடப்பட்டிருக்கின்றது. இதிலே குறிப்பிடப்பட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது இஸ்லாத்திற்கு எதிராக பேசுகின்ற இந்த ஞானசார தேரர் மாத்திரமல்லாமல் இந்த ஏறாவூர் பகுதியிலே இருக்கின்ற ஒரு பள்ளிவாசலிலே தலைமை தலைமை அதிகார தலைமையிலே இருக்கின்ற ஒருவருக்கு எதிராகவும் அந்த பதிவு இடப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த பதிவிலே குறிப்பிட குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் இந்த இஸ்லாமிய சட்டங்களுக்கு இணங்க இந்த ஞானசார தேரரையும் அந்த குறிப்பாக அந்த பள்ளிவாசலிலே தலைமையில் இருக்கிற நபரையும் கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே குறிப்பிடப்பட்டிருப்பதாக சில ஆதாரங்களை ஞானசார தேரர் ஊடக சந்திப்பின் போது தெரிவித்திருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், இதிலே எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கின்றது என்பது தெரியாது. காரணம், இது ஞானசார தேரரால் தான் இயற்றப்பட்டதா அல்லது இது வேண்டுமென்றே ஏதோ ஒரு விடயத்திற்காக தூண்டப்படுகின்றதா என்ற கோணத்திலும் சிந்திக்க வேண்டும். காரணம், இன்னும் ஒருவர் சொல்கின்றார், வெளிநாட்டில் இருக்கின்ற புலம்பெயர் தமிழர்கள் பணம் அனுப்பி இங்கிருக்கின்ற தமிழர்கள் தற்கொலை குண்டு தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றார் என்று. அது யார் என்று பார்க்கின்ற போது இந்த சரத் பொன்சேகா. அதே போன்று இப்போது ஞானசார தேரர் சொல்கின்றார், தன்னை கல்லால் எறிந்து கொள்வதற்கு இஸ்லாமியர்கள் முயல்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இஸ்லாமிய குழு ஒன்று முயல்கின்றது, கடாபி அதாவது லிபிய கடாபி குழுமம் முயல்கின்றது என்ற அடிப்படையில் இப்படியாக கருத்துக்களை விதைக்கின்றார்கள் என்றால் ஏதோ ஒரு திட்டம் நோக்கி நகர்த்துகின்றார்களோ இவர்கள் என்றும் சிந்திக்க தோன்றுகின்றது. எனவே இப்படியான கருத்தினால் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது, தேசிய பாதுகாப்பை பலப்படுத்துங்கள் என்று அங்கும் ஞானசாரதேரர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று அதே சரத் பொன்சேகாவும் தேசிய பாதுகாப்பை பலப்படுத்துங்கள், விடு அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்கள் பணம் அனுப்பி ஒருவேளை தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அடிப்படையில் இருவரும் குறிப்பிட்ட விடயங்கள் ஏதோ ஒன்று நோக்கி தேசியவாதிகள், சிங்கள தேசியவாதிகள் நகர்கின்றார்களோ என்றுதான் தமிழர்களையும் தமிழ் இஸ்லாமியர்களையும் சிந்திக்க வைக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது Keheliya Rambukwella கைது செய்யப்பட்ட விடயம், குறிப்பாக முன்னாள் சுகாதார சுற்றுலா சுற்றாடல் துறை அமைச்சராக இருந்த Keheliya Rambukwella இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலப்பகுதி வரையிலே இவர் சுற்றாடல் சுகாதார அமைச்சர் மற்றும் சுற்றாடல் துறை அமைச்சராக இருந்தவர். இந்த காலப்பகுதியில் இவர் பல மோசடிகள் செய்திருக்கின்றார். அதாவது இந்த ஈமோகுளோபியூலின் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மருந்து, தரம் குறைந்த மருந்து இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டார் என்ற அடிப்படையில் இப்போதும் அவருக்கு எதிராக வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் கடந்த ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இவரினால் அரசாங்கத்திற்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிகள் மோசடி ஏற்பட்டிருக்கின்றது, ஆயிரம் கோடிகள் நஷ்டம் ஏற்பட்டிருக்கின்றது. இவர் மிக பெரும் மோசடிகளை செய்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார் என்று வரையிலே Keheliya Rambukwella. இது சார்ந்து அவருடைய மகனிடமும் விசாரணை நடத்த வேண்டும் என்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குறிப்பிட்டதற்கு இணங்க Keheliya Rambukwella மகனாக இருக்கின்ற ரமித ரம்புக்வெல என்று சொல்லப்படுகின்ற நபர் நேற்றைய தினம் இருபத்தி ஓராம் தேதி இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அவர் அங்கே வாக்குமூலம் வழங்குவதற்கு வருகின்ற போது அவரை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தி இருக்கின்றார்கள், கொழும்பு மேல் நீதிமன்றத்திலே. இதிலே தனுஜா லக்மாலி கொழும்பு மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இவரை எதிர்வருகின்ற மாதம் மூன்றாம் திகதி வரையிலே, ஆறாம் மாதம் மூன்றாம் திகதி வரையிலே விளக்கமறியலிலே வைத்து நன்கு விசாரிக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக Keheliya Rambukwella வும் மகனும் கைது செய்யப்பட்டார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்ற போது இப்போது அந்த ஊழல் விடயம் இப்போது வெளியே வந்திருக்கின்றது. குறிப்பாக Keheliya Rambukwella சுகாதார அமைச்சர் மற்றும் சுற்றாடல் துறை அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே ஒரு பதினைந்து பேரை வேலைக்கு எடுத்திருக்கின்றார். அந்த பதினைந்து பேர் தனிப்பட்ட பணிகளுக்கு, அதாவது அந்த தன்னுடைய நிர்வாகத்தின் கீழ், அந்த அமைச்சின் கீழ் தனிப்பட்ட பணிகளுக்கு என்று எடுக்கப்பட்டவர்கள் அங்கே வேலை ஏதும் செய்ததில்லையாம். மாறாக அவர்கள் வீட்டிலே தான் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் வேலை செய்கின்றார்கள் என்று பணம், அதாவது சம்பளம் அவர்களுக்கு சென்றிருக்கின்றது. அதாவது அதிக நேரம் வேலை செய்கின்றார்கள், நேரம் கடந்த பின்பும், அதாவது ஓவர் டைம் வேலை செய்கின்றார்கள் என்று சொல்லிக்கொண்டு அதற்கும் சம்பளமாக அரசிடமிருந்து பணம் பெறப்பட்டிருக்கின்றது. அப்படி பெறப்பட்ட பணம் பிலிமத்தலாவை என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்திலே இருக்கின்ற தனியார் வங்கி ஒன்றிலே வைப்பிலிடப்பட்டிருக்கின்றதாம். அப்படி வைப்பிலிடப்பட்டிருக்கின்ற பணத்தை எடுத்து Keheliya Rambukwella தன்னுடைய உறவினர்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் தன்னுடைய தனிப்பட்ட கட்சி விடயங்களுக்காக தன்னுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது சார்ந்துதான் Keheliya Rambukwella மகனிடமும் விசாரணைகள் நடத்தப்பட்டது. ஏனென்று பார்க்கின்ற போது அந்த பதினைந்து பேரையும் பரிந்துரை செய்தது இந்த Keheliya Rambukwella மகன் தானா. இதனால் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் எண்பது லட்சம் வரையிலே அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. அரசாங்க பணம், மக்களுடைய வரி பணம் அங்கே நாசம் செய்யப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது குற்றத்தடுப்பு என்ற அடிப்படையிலே இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவானது தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு இருவரையும் இப்போது கைது செய்து சிறை வைத்திருக்கின்றார்கள். எதிர்வருகின்ற மூன்றாம் திகதி வரையிலே இந்த ரமித் ரம்புக்வெல சிறை அடைக்கப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே ரம்புக்வெல சிறை அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்போது ராஜபக்சக்கள் சார்ந்தவர்கள், குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச காலத்து ஆட்சியாளர்கள் கொஞ்சம் வேட்டையாடப்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்படித்தான் இதற்கு முன்னரும் அதுவும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த இந்த சாமர சம்பத் தசாநாயக்க கைது செய்யப்பட்டிருந்தார். அவரும் ஊழல் மோசடி சார்ந்துதான். அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ரஞ்சித் கையஸ் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரும் ஊழல் விவகாரம் சார்ந்துதான். இப்படியாக பலர் கைது செய்யப்பட்டு இப்போது சிறை வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது கெஹேலிய ரம்புக்வெலவும் மகனும் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மிக விரைவிலே விசாரணைகள் நடத்தப்பட்டு ஒவ்வொருவரும் ஊழல் குற்றங்களை இழைத்தவர்கள், அரச பணத்தை வீணாக செலவழித்தவர்கள் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐம்பது பேருடைய பெயர் விவரங்கள் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகளை தெரிவித்திருக்கின்றார். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே இப்போது மனம் திருந்தி இந்த முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேனவோடு கைகோர்த்திருக்கின்றார். அதாவது மைத்ரிபால சிறிசேனவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலே ரணில் விக்ரமசிங்கவுடைய கொழும்பிலே இருக்கின்ற அலுவலகம் அலுவலகமான மலர்ச்சாலை வீதியிலே இருக்கின்ற அலுவலகத்திலே இரகசிய சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதிலே மஹிந்த யாப்பா அபயவர்த்தனவும் இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சந்திப்பானது எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த ஆளும் கட்சிக்கு எதிராக ஒவ்வொரு பகுதியிலும், குறிப்பாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நிறைவடைந்திருக்கின்றது. பல உள்ளூராட்சி சபைகளிலே அரசாங்கம் ஆட்சி அமைக்கப் போகின்றது. அப்படி ஆட்சி அமைக்க முடியாத இடங்களிலே எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது சார்ந்து இதிலே பேசப்பட்டிருப்பதாகவும், இந்த அரசாங்கத்தை இப்போது மக்கள் புறக்கணிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், இதை தக்க சமயமாக பயன்படுத்துவோம் என்று அதிலே முடிவெடுக்கப்பட்டிருப்பதாகவும் சிங்கள ஊடகங்கள் இந்த செய்திகளை தெரிவித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ரணில் விக்ரமசிங்கே நேற்றைய தினம், அதாவது கடந்த இருபதாம் தேதி நேற்று முன்தினம் ஒரு மிக முக்கியமான மாநாடு, அதாவது வங்களா விரிகுடா மாநாடானது கொழும்பிலே எதிர் கடந்த இருபதாம் தேதி கொழும்பிலே சினமன் சுற்றுலா விருந்தினர் விடுதியிலே இடம்பெற்றது. இதன் போது இது பல நாடுகள், வங்களா விரிகுடா நாடுகள் உட்பட பல நாடுகளும் இந்தியாவிலிருந்து பல அதிகாரிகளும் வந்திருந்தார்களாம். இந்த மாநாட்டிலே ரணில் விக்ரமசிங்கவும் மிக முக்கியமான அதிதியாக அழைக்கப்பட்டிருந்தார். இதன் போது ரணில் விக்ரமசிங்கே பேசுகின்ற போதுதான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே தொடர்பை ஏற்படுத்த வேண்டும், அது மாத்திரமல்லாமல் ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, இலங்கை இந்த மூன்றுக்கும் இடையிலே வர்த்தக வழி தொடர்பை ஏற்படுத்தி ஆக வேண்டும். காரணம், இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவிலே இந்தியாவானது மிக பெரும் வல்லரசாக மாறப்போகின்றது பொருளாதார ரீதியிலே. அதுவும் பொருளாதாரத்திலே முதன்மை வல்லரசு, இரண்டாவது நிலையிலே இருக்கின்ற வல்லரசு நாடாக வரப்போகின்றது. அப்படி இருக்கின்ற போது இலங்கையும் அதிலே இணைந்து பயணிக்கின்ற போது இலங்கைக்கும் ஒரு நன்மை கிடைக்கும் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு தரைவழி இணைப்பு சார்ந்துதான் கடந்த கடந்த தான் ஆட்சியில் இருந்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலப்பகுதியை தான் பேசியிருந்ததாகவும் அது சார்ந்த ஆராய்வுகள் நடத்தப்பட்டதாகவும், ஆனால் இந்த அரசாங்கம் அதனை விரும்பவில்லை, அதனை கைவிட்டிருக்கின்றார்கள். எனவே தரைவழி இணைப்பு சார்ந்தும் அத்தோடு இந்த வர்த்தக வழி தொடர்பும் வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது ரணில் விக்ரமசிங்கே பேசியிருக்கின்றார். இந்த அமெரிக்காவினுடைய தடைகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், அத்தனை நாடுகளுமே மாற்று திட்டத்தை யோசித்து விட்டது. ஆனால் இலங்கை மட்டும் மாற்று திட்டத்தை இன்னும் யோசிக்கவில்லை. மாறாக இந்த தைத்த ஆடைகளை நம்பியே இப்போதும் இலங்கை இருக்கின்றது. எனவே இந்த அமெரிக்காவினுடைய வரி விதிப்புகளால் இலங்கை கடுமையாக பாதிக்கப்பட போகின்றது. இதை மாற்ற வேண்டும் என்றால் பிராந்தியமாக நாங்கள் ஒன்றிணைந்து எழ வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்தியாவோடு வர்த்தக வழி தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதை சொன்னது மாத்திரமல்லாமல் திருகோணமலை துறைமுகம் உட்பட இலங்கையிலே பல துறைமுகங்கள் உருவாக்கப்பட வேண்டும். ஏற்றுமதி, அதாவது வர்த்தக வழி தொடர்பினூடாக நாங்கள் முன்னேறுவதற்கு அதுதான் சரியான வழியாக இருக்கும் என்ற அடிப்படையில் இப்போது ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் இந்தியாவோடு சேர்ந்து வளர்கின்ற போது இது உண்மையிலே ஒரு பயனாக இருக்கும். ஆனால் இந்தியாவினுடைய காய் நகர்த்தல்கள் எப்படி இருக்குமோ என்பதுதான் இலங்கை அஞ்சுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இந்தியா என்பது அவர்களுடைய சுயலாபத்திற்காக காய் நகர்த்தி விட்டால் இலங்கையும் சரி, இலங்கையில் இருக்கின்ற இரண்டு தரப்பும் சரி மிக பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆனால் உண்மையை சொல்ல போனால் இந்தியாவோடு இலங்கை கூட்டுணைவு வைத்து முன்னேறுமாக இருந்தால் நிச்சயமாக இலங்கையும் மிக பெரும் வளர்ச்சி காணும் பொருளாதார ரீதியிலே. அதோடு இந்த சுதந்திர வர்த்தக ஒப்பந்தமெல்லாம் கைச்சாத்திடுகின்ற போது இலங்கையும் மிக பெரும் வலுவான ஒரு வளர்ச்சி காணும் இந்த பொருளாதார ரீதியில் என்பது எது மாற்று கருத்தே இல்லாத ஒரு விடயம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதைத்தான் அங்கே ரணில் விக்ரமசிங்கவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த இந்த தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு, இலங்கைக்கிடையிலே இந்த வர்த்தக வழி தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவும் கொஞ்சம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. காரணம், இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இன்று வரையிலே இந்த ரணில் விக்ரமசிங்கே தான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஒரு பாலம் வேண்டும் என்பதிலே தீவிர முயற்சி காட்டி வருகின்றார். எனவே ஒருவேளை இலங்கையிலே ஒரு அரசு அமைய வேண்டும், அடுத்த ஆட்சி அமைய வேண்டும் என்றால் இந்தியா ரணில் விக்ரமசிங்கவை முன்னிலைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுகின்றது இந்த கருத்துக்களால். காரணம், இந்தியாவோடு அதிக நெருக்கத்தை காட்டுவது ரணில் விக்ரமசிங்க தான். எதிர்க்கட்சியாக இருக்கிற சஜித் பிரேமதாச நெருக்கம் காட்டினாலும் ரணில் விக்ரமசிங்க அளவிற்கு அவர் மிகப்பெரிய ஒரு தலைமையாக இருப்பாரா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான திட்டங்களை முன்வைக்கப் போகின்றது இந்தியா ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு காய் நகர்த்துமா என்பதை. இதுபோன்று இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ந்து காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.